அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. குருவோட ராகு கேதுக்கள் இணைஞ்சா என்ன பலன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் தனித்தனியாக. அந்த வீடியோவுடைய தொடர்ச்சி இந்த வீடியோ. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். குரு ராகும் குரு கேதுவும் இணைஞ்சா என்ன பலன் சொல்லி போட்டிருக்கோம். இப்போ இந்த ரெண்டுமே குருவோட ராகு கேதுக்கள் தனித்தனியாக, அதாவது குரு ராகு குரு கேது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்மளுடைய அனுபவத்துக்கு வந்துச்சு, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதை புதுசாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய சேனல் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. அதே போல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசுமாக பாருங்கள். அப்போனா தான் நம்மளுடைய என்ன கருத்து சொல்ல வரோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 12 கட்டங்களில் பிரவேசிப்பார். இப்படி பிரவேசிக்கும் போது வருஷத்துக்கு 2 முறை ராகுவோடையும், சாரி 12 வருஷத்துக்கு ஒரு முறை ராகுவோடையும் கேதுவோடையும் கட்டாயம் அவர் வந்து இணைவார். சரிங்களா? குரு கேது இணைவது கேல யோகம் சொல்லப்படுது. குரு ராகு இணைவது சண்டால யோகம் சொல்லப்படுது. சரி, இங்கே ஃபர்ஸ்ட் இந்த குரு ராகு இணைவுக்கு பலன் பார்த்துடலாம். நல்லா கவனிங்க. ராகு ஒரு இயற்கையான ஒரு மாபெரும் பாவகிரகம். இந்த கிரகம் இருட்டுத்தன்மையை கொண்டது. இருட்டுக்கான கிரகம் சனி பகவான், கும்மி இருட்டுக்கான கிரகம் ராகு பகவான். இதுதான் நம்ம வந்து சொல்லப்படுது. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். பகலில் நம்மளுடைய நிழல் ராகுவாகவும் இரவில் நம்மளுடைய நிழல் கேதுவாகவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. குரு ராகு இணையும் போது எனக்கு ஒரு நான் நிறைய ஜாதகங்கள்ல இருந்து எடுத்த ஆய்வு தான். ஒரு ஜாதகர் மீன லக்னம், 2ல கேது, 8ஆம் இடமான துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு ராகு சுக்கிரன், ராகு சுக்கிரன் குரு 3 கிரகம். இதுல குரு ராகு ரொம்ப நெருங்கி இருக்கிறார், சுக்கிரன் கொஞ்சம் தள்ளி இருக்கிறார். அப்ப இந்த அமைப்புல ராகுவோட இணைஞ்ச கிரகம் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்லா கவனிங்க, ராகுவோட இணைஞ்ச குரு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் பூரா வீக் ஆகுது. குடும்பம் அமைஞ்சிருச்சு, ஆனா காசு இல்லை. நான் சொல்ற ஜாதகருக்கு அவங்க அப்பா தான் இன்னும் சம்பாரிச்சு போட்டுருக்கிறாரு. 2 பிள்ளைய பெற்றுட்டார், இது வரைக்கும் வேலை கிடையாது. அவர் பேரை தவிர அவர் பேசுறது அத்தனை பொய்.
அத்தனை பொய். ஏன் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு? ஏன் உண்மையை சொல்ல முடியும்? குருனா நல்ல ஒரு பழக்கம், நல்ல ஒரு பேச்சு, நல்ல தன்மை, எல்லாமே நல்ல விஷயம் தானே இருக்கணும். இந்த ராகுவோட இணைஞ்ச குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் பார்த்த இடமெல்லாம் அங்கே பிரச்சனையாக தான் இருக்குது இந்த ஜாதகத்துல. சரி பாருங்க, நான் லக்னம் சொல்லிட்டேன், மீன லக்னம்னு. எட்டாம் இடத்துல இருக்கு ராகு சுக்கிரன். வெளிநாடு போனாரு, ராகு குரு இணைவு. வெளிநாடு போனாரு, வெளிநாடெல்லாம் போக வச்சுச்சு. அங்க போய் 10 பைசா சம்பாதிக்கல, 2 வருஷமா சும்மா இருந்துட்டு வந்துட்டார். இந்த இணைவு நல்லா கவனிங்க. அதன் பிறகு இந்த குரு கும்பத்தை பார்க்கும், அவருடைய 12ஆம் இடத்தை. 12ஆம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க, விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. வெளியூர் போறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது இந்த பையனை, இந்த ஜாதகரை கூப்பிட்டீங்கன்னா அங்கெல்லாம் ஏன் சார் போய்கிட்டு, அங்கெல்லாம் நான் வரல, இங்கே வரலன்னு சொல்லி எப்போவுமே ஒரு தடுப்பு கட்டை போட்டு தான் பேசுவார். சரி, அப்படியே அவருடைய இன்னொரு பார்வைன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி. இவரை விட பெரிய பொய் அவங்க அம்மா. இருக்கிறது பறக்குது பறக்குது இருக்குதுன்னு பேசுவாங்க. சரி, இந்த அமைப்பு எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, குரு ராகுவோட இணையும் போது ராகுவின் தன்மையை குரு பிரதிபலிப்பார் சார். இந்த இடத்துல அதனாலதான் இந்த யோகத்துக்கு பேரு சண்டால யோகம்னு சொல்லி நம்ம வச்சிருக்காங்க முன்னோர்கள். இது நல்லது அல்ல. எந்த கட்டத்துல தனுசு மீனத்திலையுமே இருந்தாலும் சரி. அதனாலதான் இப்ப நான் உதாரணத்துக்கு சுக்கிரனுடைய வீட்டுல எடுத்தேன். சரி, இன்னொரு ஜாதகம் பாருங்க, விருச்சிக லக்கணம், ரெண்டாம் இடத்துலயே ராகுவும் குருவும் பேசுறது பூரா பொய், கொஞ்சம் கூட உண்மைக்கு மாறல. எப்ப உன்னை திருச்சியில நான் பார்த்தேன்ப்பா காலையில 10 மணிக்கு, அவரை ஒரு போட்டோவே எடுத்துட்டு வந்தாலும் சரி, உன்னை திருச்சியில பார்த்துருக்கேன் 10 மணிக்கு அப்படின்னு சொல்லி அவரை ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து எப்ப பாருங்க அப்படின்னா, அது நான் இல்லைங்க, நான் வேற எங்கேயோ இருந்தேன், அது வேணமா இருக்கிற வேற ஒரு யாருன்னு சொல்லி நல்லா நம்மகிட்ட தர்க்கம் பண்ணக்கூடிய டைப் இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல கூடிய ராகுவும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்க குரு சுத்தமா தன்னுடைய செயலை இழந்துருவார், அவர் இணையிற அந்த டிகிரியை பொறுத்து. அப்ப பேசுறது பூரா போயினா வாங்கின பணத்தை இல்லைன்னு சொல்றது, ஒரு விஷயம் சொல்லிட்டு சொல்லவே இல்லைன்னு சாதிக்கிறது, சரிங்களா? அவ்வளவு சீக்கிரம் யாரோடையும் ஒத்து போகாம இவருடைய பேச்சு தான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறதுனா இந்த குரு ராகு இணைவின் பலன்கள். இந்த பலன் நல்லது அல்ல. அதனாதான் அந்த வார்த்தை சேர்த்தாங்க, சண்டால யோகம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சேர்த்தாங்க. நல்லா புரிஞ்சுங்க, குருவுடைய தன்மை பூரா இங்க இழக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு ஆண் குழந்தை கம்மியாகவும் பெண் குழந்தைகள் அதிகம் இருக்கும். குருவுடைய செயல்பாடுகள் செயல்பட விடாது. ஒரு கோயிலுக்கு வரமாட்டாங்க சார். ஒரு ஆன்மீக தொண்டு நிறுவனம் வாப்பா ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு வரலாம், ஆஹா நான் வரல எனக்கு வேலை இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் இந்த குரு ராகுவுடைய இணைவு. இந்த மாதிரிதான் இவர்களுடைய அமைப்பு இருக்கும்.
சரி, இன்னொரு ராகுவை பார்த்துட்டோம், கேதுவை பார்க்கலாம். கேது குருவோட இணையும் போது இது கேல யோகம்னு சொல்லப்பட்டிருக்குது. அதாவது நம்ம பேச்சு வழக்குல கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எதையும் வளர்க்கும் கிரகம் கேது. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ராகுவோட சூரியன் இருக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணத்துல நல்லா கவனிங்க, சூரிய கிரகணம் ராகுவால் ஏற்படக்கூடியது. அந்த கிரகணத்தின் போது சூரியன் மறைக்கப்பட்டிருப்பார். சந்திரனால் ஏற்படக்கூடிய சந்திர கிரகம், கேதுவால் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது அன்னைக்கு பௌர்ணமியா இருக்கும். அன்னைக்கு நிலவின் வெளிச்சம் ஒரு 20% குறைஞ்சிருக்கும் தவிர 80% நிலவின் வெளிச்சம் இருக்கும். நிலவின் ஒளி இருந்து கொண்டே தான் இருக்கும். இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அப்ப ராகுவை விட கேது வளர்க்கும் தன்மைன்னு கொண்ட சொல்லியாச்சா? அப்ப குரு போய் கேதுவோட இணையும் போது குருவின் காரகத்துவங்களை அங்க வளர்க்கப்பட்டிருக்கும். இன்னொரு மீன லக்கணம், ரெண்டாம் இடத்துல குருவும் கேதுவும் இணைஞ்ச ஒரு ஜாதகம் பார்த்தேன். அப்படியே நடந்தது நடந்தது மாதிரியே சொல்லுவார் சார். உண்மையை தான் பேசுவார், மாத்தியெல்லாம் பேசவே மாட்டார். நான் அவர்கிட்ட கூட தமாசா கேட்டிருக்கேன், ஒரே ஒரு முறை பொய் தான் சொல்லுங்க சார் அப்படின்னு. வேண்டாம் சார், நம்மளை மேலே இருந்து இறைவன் கவனிச்சுட்டு இருக்கிறான், நம்ம ஏன் சார் பொய்யை பேசிக்கிட்டு, ஒரு ரூபானாலும் அடுத்தவங்க காசு நமக்கு வேணாம் சார். அதே மீன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கேது இணைவு இதை தான் சார் சொல்ல வச்சுச்சு. சரி, அப்படியே விருச்சிக லக்கணத்துக்கு வாங்க. இந்த விருச்சிக லக்கணத்துக்கு கேதும் குருவும் சேர்ந்த ஒரு அமைப்பு. இவங்களையும் பார்த்துருக்கேன். இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த உண்மைக்கு புறம்பாக ஒருபோதும் அவங்க இல்லை, நல்ல ஒரு ஒரு நல்ல பழக்க வழக்கத்தோட தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப குரு வந்து கேதுவோட சேரக்கூடிய எந்த கிரகத்தையும் குரு கேது வந்து வளர்க்கவே செய்கிறார் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட உண்மை. ஆனால் நல்லா கவனிங்க, இதுல இன்னொரு ரகசியமும் போட்டு உடைக்க போறேன். குருவோட கேது செய்யும்போது குருவின் உயிர் காரகத்துவம் சரி இருக்காது. நல்லா கவனிங்க. கேதுவோட எந்த கிரகம் இணையுதோ அந்த கிரகத்தின் உயிர் காரகத்துவத்தும் இந்த ஜாதகருக்கும் சார் ஒரு நல்ல ஒற்றுமை இருக்காது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, அவங்களால இவங்களுக்கு எந்த யூஸும் இருக்காது. உதாரணத்துக்கு இப்ப நான் சொன்னேன் இல்லைங்க சார், மீன லக்னம் ரெண்டாம் இடத்துல குருவும் கேதுவும் இணைஞ்சிருக்கு. அவர் ரொம்ப நல்லவர், வாங்கின காசை கரெக்டாக கொடுக்குறவர். அவர்கிட்ட பணம் இல்லைன்னா கூட அடுத்தவங்ககிட்ட வாங்கியாவது அந்த கணக்கை நேர் பண்ணுவார். ஆனால் அவருக்கு பையன் சரியில்லை. இன்னொருத்தர் சொன்னேன் சார், விருச்சிக லக்னம் ரெண்டாம் இடத்துல குரு கேது, இவரும் ரொம்ப நாணயமான தங்கமான மனுஷன் தான். 10 பைசானாலும் அடுத்தவங்க காசு ஆசைப்பட மாட்டார். ஆனால் அவங்க பையன் இவருக்கு அப்படியே ஆப்போசிட். இதுதான் சார் அந்த ரகசியம். குரு ராகுவோட இணையும் போது குருவின் காரகத்துவங்கள் முற்றிலும் வீணடிக்கப்பட்டிருக்கும், அல்லது ராகுவோடைய ஸ்டைல்ல அந்த குருவின் காரகத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். குரு குழந்தை, அதுலேயும் ஆண் குழந்தை, அது ராகுவோட இணையும் போது அந்த பெண் குழந்தைகள் தான் அதிகம் இருக்கும், ஆண் குழந்தை கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்களா? கேது வந்து அப்படி கிடையாது. எதையுமே அவர் வளர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். என்ன கேதுவோட எந்த கிரகம் இணையதோ அந்த கிரகத்தினுடைய உயிர்காரகம் பாதிப்படையும். உயிர் காரகத்துவக்கும் ஜாதகருக்கும் ஒரு வெறுப்பு விரக்தி வந்துடும். நான் சொன்ன ரெண்டு ஜாதகத்திலையும் குரு கேது, குருன்னா குழந்தை. இந்த ஜாதகருக்கும் குழந்தைக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. குழந்தைக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் எப்பவுமே ஆகாது, விரக்தியாவே தான் இருப்பாங்க. நிறைய சம்பாரிச்சு வச்சார் இவர். சம்பாரிச்சு வச்சதே இவங்க பசங்க சாப்பிட்டுட்டு இவங்களே திட்டுறாங்க அப்படின்னா அங்க எப்படி கேது வேலை செய்யுதுன்னு பாருங்க. அப்ப ராகு கேதுக்களோட இணையக்கூடிய கிரகங்களுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி புரிதல் வேணும். கேதுவோட எந்த கிரகம் இணைஞ்சாலும் அது வளர்க்க செய்யும். ஆனால் அந்த வீட்டினுடைய உயிர் காரகத்துவத்தை அது கெடுக்கவே செய்யும். இதுதான் அந்த வீடியோவுடைய முக்கியமான ஒரு அமைப்பு. ஆனா ராகு கொஞ்சம் வித்தியாசம், எல்லாத்தையும் முடிச்சிருவார். கிரக காரகத்துவமும் முடிஞ்சிச்சு, அதுல இருக்கிற உயிர் காரகத்தையும் எல்லாத்தையும் எடுத்து பண்ணிடுவாரு. பெரிய ஆசைகளை கொடுத்துருவார், பிரம்மாண்டமான ஒரு எண்ணங்களை கொடுத்து விடுவார். இந்த ராகு குருவுடைய இணைவு இப்படிதான் இங்க வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த குருவோட இணையும் ராகு கேதுக்களுடைய பலன்கள் இந்த வீடியோல வந்து பார்த்துருக்கோம். மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.